அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இன்னைக்கு நிறைய மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் ரமலானை வரவேற்க காத்துட்ருப்பாங்க. ஏன்னா ரமலான் ஒரு அற்புத மாதம். ரமலான் மாதத்துல தான் திருக்குரானை அல்லாஹ் நமக்கு இறக்கி வச்சிருக்கான். வஹி மூலியமா நபிகள் நாயகத்துக்கு அருளப்பட்டது இந்த மாதத்துல தான் ரமலான் மாதம். நமக்கு நல்ல நல்ல நற்செயலை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த குரானை, திருக்குரானை வஹி மூலியமா அல்லாஹ் நமக்கு இறக்கியிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். ஃபர்ஸ்ட் வசனம் இக்ரவு பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக். அந்த வசனத்தை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு இறக்கி நம்ம வாழ்க்கைக்கு நேர்வழியை காட்ட இந்த ரமலான் மாசத்துல அல்லாஹ் நமக்கு இறக்கியிருக்கான். இந்த அற்புத மாதத்தை உங்களால் முடிஞ்ச அளவு மிஸ் பண்ணாமல் இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடியும், அப் இந்த நோன்பு வைக்கணும், வச்சே தீரணும் அப்படின்ற ஒரு எய்மோட அல்ஹம்துலில்லாஹ் வச்சிங்கன்னா அல்லாவுக்காக மட்டுமே வச்சு அல்லாவுக்காக மட்டுமே பசியையும் தாகத்தையும் உடம்பு இன்னல்களையும் பொறுத்து இந்த அல்லாவுக்காக இந்த நோன்பை வச்சிங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு முன்னாடி உள்ள பாவத்தை அப்படியே மன்னிச்சிருவான். நீங்கள் ஒரு வருஷம் முன்னாடி என்ன நீங்கள் பாவம் செய்தாலும் அல்லாஹ் அதை இம்மையிலே மன்னிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொர்க்கத்தினுடைய வாசல் திறக்கக்கூடிய நாள் ரமலான் மாதம். அதே மாதிரியே நரகத்துடைய வாசல் மூடக்கூடிய மா நாள் இது மாதம். இந்த ரமலான் மாதத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அனைத்து பெண்மணிகளும் அனைத்து ஆண்களும், பெண்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம் இருக்கும். இந்த ரமலான் மாதத்தில் ஒரு முப்பது நோன்பை நம்மளால் தொடர்ச்சியாக வைக்க முடியாது. அதுக்காக சில பெண்மணி மாத்திரையை சாப்பிட்டு அந்த மாதவிடாய் தடை பண்ணுறது, இதெல்லாம் அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு செயல். தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யாதீங்க. அல்லாஹ் நமக்கு இந்த இருபத்தேழு நோன்பு இருபத்தி மூணு நோன்பு ச வைக்கிற பாக்கியத்தை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கொடுத்தா அல்லாஹ் அந்த முழுமையாக அந்த நோன்பு வச்ச ஒரு நன்மையை நமக்கு கொடுப்பான். நம்மளால் அடுத்த அடுத்த மாதத்துலேருந்து அதை தொடர்ச்சியாக எடுத்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அல்லாஹ் நம்மளை அப்படித்தான் படைச்சிருக்கான். அப்படி இருக்கும் பொழுது பெண்களுக்கு ஒரு தனிப்பட்ட விஷயத்த சொல்கிறேன். பெண்கள் நோன்பு வைக்கணுன்ற ஆர்வத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சால் அல்லாவுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். இருக்கிற நோன்பு அல்ஹம்துலில்லாஹ் வைங்க. அதுக்காக மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டு உடல் உபாதைக்கு ஆ ஆளாவாதீங்க. நம்மளை அல்லாஹ் எப்போவுமே சிரமப்படுத்த மாட்டான். ஒரு தொழுகை விஷயத்தில் கூட தண்ணி நமக்கு ஒத்துக்கலைன்னா அதை தயமம் செய்யக்கூடிய வழிமுறையை அல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும் பொழுது தைரியமாக இன்ஷா அல்லாஹ் வரப்போகிற நோன்பை பெண்கள் வைங்க. அதிகமாக புறம் பேசாதீங்க, அடுத்தவங்க கதையை கேட்காதீங்க. ஒருத்தவங்க விரும்பி நம்மள்ட்ட ஒரு விஷயத்த சொன்னால் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க, தைரியமாக இருங்க, அல்லாஹ் நமக்கு இருக்கான், எந்த நிலைமையிலையும் அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான், சோதனையை பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஆறுதலான ஒரு வார்த்தையை சொல்லுங்க. அது கூட ஒரு சிறந்த தர்மம். அப்படி இருக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் ரமலான்ல அல்ஹம்துலில்லாஹ் தர்மம் செய்யுங்க. ரமலான் முடிந்த பிறகும் தர்மம் செய்கிற பாக்கியத்தை பெற்றுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு ரூபா ரெண்டு ரூபானாலும் தொடர்ந்தும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். இந்த ரமலான் மாசத்துல தொழாதவர்கள், நோன்பு வைக்காதவர்கள் கூட இந்த ஒரு மாசத்துல அல்ஹம்துலில்லாஹ் பள்ளிவாசல்லாம் நிரம்பி வழியும். அப்படிதான் மக்கள் மத்தியில ஈமான் போய் சேர்ந்துருக்கு. இந்த ஒரு மாதம் மட்டும் நமக்கு சிறப்பு அப்படிங்கிறதுனால தொழுகாத மனிதர்கள், நோன்பு வைக்காத மனிதர்கள் எல்லாமே வைப்பாங்க. ஆனால் ரமலான் மாதம் முடிஞ்சதும் நோன்பும் வைக்க மாட்டாங்க, தொழுகையும் வரமாட்டாங்க, பள்ளிவாசல்லாம் காலியாக இருக்கும். வருஷம் வருஷம் இதே வே வேலை தான் இந்த மனிதர்களுக்கு. உண்மையிலே அல்லாஹ்வை பற்றி முழுமையாக தெரிஞ்சு எல்லா டைமும் அல்லாஹ் நமக்கு அந்த முதல் வானத்தில் இறங்கி நம்மளுடைய குறைய கேட்பான், அதுக்கேற்ற பலனையும் நமக்கு கொடுப்பான். அப்படி இருக்கும் பொழுது ரமலான் மாதம் அல்லாஹ்வுடைய மாதம், அது அற்புதமாக அல்லாஹ் இன்னும் வாரி வாரி வழங்குவான். அதுக்காக மற்ற நாட்களில் அல்லாஹ் வழங்க மாட்டான்னு இல்லை, எனி டைமும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. இதில் ஒரு டிப்பு நன்மைனா ரமலான் மாதத்தில் இரண்டு மடங்கு நன்மை. அப்படி இருக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு அப்புறமும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை பற்றி நினைக்க முயற்சி பண்ணுங்க. ரமலானுக்கு மட்டும் நோன்பு வச்சுட்டு நம்ம ரமலானுக்கு மட்டும் தொழுதுட்டு அடுத்த அடுத்த மாதம் வந்ததும் தொழுகையை விட்டுட்டு பெருநா வந்ததுமே தொழுகை போயிடும். குடிக்காத மக்கள் குடிப்பாங்க, போதை போடாத மக்கள் போடுவாங்க. அந்த ஒரு மாதம் மட்டும் கட்டுக்கோப்பில் இருப்பாங்க. அல்லாஹ் பார்த்துட்ருக்கான். இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அல்லாஹ் அந்த ஒரு வருஷம் நன்மையை பாவத்தை போக்கணும்னா நீங்கள் அல்லாஹ்வை முழுமையாக நினச்சாதான் அல்லாஹ் அந்த பாவத்தை போக்குவான். நம்ம இஷ்டத்துக்கு தொழுதுக்கிட்டு, நம்ம இஷ்டத்துக்கு நோன்பு வச்சுட்டு, நம்ம இஷ்டத்துக்கு அல்லாஹ்வை வணங்குறதுக்கு நம்ம இறைவன் அப்படி சொல்லலை. நம்மளை படைச்சது இறைவன். அந்த இறைவன் சொன்னபடி தான் நம்ம கேட்கணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செய்யக்கூடாது. அதனால் ரமலான் நாளுக்கு அப்புறம் முடிந்ததுக்கு அப்புறமும் நோன்பு வைக்கிறது, சாரி தொழுகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்சால் இன்ஷா அல்லாஹ் இடையில நோன்பும் வையுங்க. வெள்ளிக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களும் நமக்கு நோன்பு வைக்க சிறந்த நாட்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் ரமலானை அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக வரவேற்று நல்ல விதமாக நோன்பு வச்சு அல்லாஹ் கிட்ட அதிக நன்மையை பெற்றுக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். எனக்காகவும் துவா செய்யுங்க, உங்களுக்காகவும் நான் துவா செய்கிறேன். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.